நம்முடைய ஆத்துமாவை சரியானதை சொல்லத்தக்க விதத்தில் நம்முடைய ஆத்துமாவை என்ன செய்யணும்னா பழக்க வைக்கணும். புரியுதுங்களா? சரியான நம்முடைய ஆத்துமா சொல்லணும். இதை ஏதோ சொல்லிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை என்ன செய்யாதுன்னா நன்மையா இருக்காது. நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரச்சனைக்குரியதாய் மாறும். நம்முடைய ஆத்துமா சரியானதை சொல்லத்தக்கதாக நம்முடைய ஆத்துமாவை என்ன செய்யணும்னா பழக்க வைக்கணும். சரியானதை சொல்லணும். சரியானதை, நேர்த்தியானதை, உண்மையானதை, சத்தியத்தை சொல்றதுக்கு நம்முடைய ஆத்துமாவை என்ன செய்யணும்னா பழக்க வைக்கணும். இன்னைக்கு நம்ம ஆத்துமா என்ன சொல்லுதுங்கிறத நீங்களே கொஞ்சம் என்ன செய்ய, உங்க ஆத்துமா உங்கள்கிட்ட என்ன சொல்லுது, உங்க ஆத்துமா உங்கள்கிட்ட என்ன சொல்லுது, உங்களுடைய பிரச்சனைகளை குறிச்சு, உங்களுடைய கவலைகளை குறிச்சு, உங்களுடைய தேவைகளை குறிச்சு உங்க ஆத்துமா உங்கள்கிட்ட என்ன சொல்லுகிறது என்பதை என்ன செய்யுங்கன்னா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும். இது எந்த சூழ்நிலையில சொன்னார் தெரியுமா? ரொம்பவும் சந்தோஷமா, பிசினஸ் எல்லாம் நல்லா ரொம்ப செழிப்பாய் போகுது அந்த சூழ்நிலையை சொல்லலைங்க. இந்த புக்குக்கு பேரு என்ன தெரியுமா? புலம்பல். இந்த புக்குக்கு பேரு என்ன தெரியுமா? புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்ன புலம்பக்கூடிய சூழ்நிலை அப்படின்னா, இந்த தீர்க்கதரிசியுடைய நாட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே அந்நிய நாட்டுல வந்து படையெடுத்து சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாரையும் கைதியா பிடிச்சிட்டு போனாங்க. அவங்களுடைய பட்டணங்கள், அவங்களுடைய கிராமங்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. இங்கே புலம்புகிறான் பாருங்க. இந்த வார்த்தைக்கு முன்னாடி உள்ள பார்க்க சொல்லும், ஆண்டவர் எங்களுடைய ஜெபங்களை கேட்கவில்லை, எங்க வாழ்க்கை கசப்பினால் நிரப்பப்பட்டது, நாங்கள் அடிகளையும் சோதனைகளையும் நாங்க பார்த்தோம், நாங்க சமாதானத்துக்கு காத்திருந்தோம், சமாதானம் எங்களுக்கு தூரமாய் போச்சு. அப்படி எங்க கூடிய அந்த சூழ்நிலையில இவனுடைய ஆத்துமா அத சொல்லல, மாறாக என்ன சொல்லுனா, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா?